அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our TN வேலைவாய்ப்பு சேனல். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கான அந்த ரெக்ரூட்மெண்ட்டில் ஸோ வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்கான அந்த nature of work, salary details, அதே மாதிரி ப்ரொமோஷன் எப்படி இருக்கும், ஸோ அந்த முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 விதமான பதவிகளுக்கு ப்ரொமோஷன் எப்படி, ஜாப் நேச்சர்லாம் எப்படி இருக்கும், ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா சேலரிலாம் என்ன மாதிரி இருக்குன்றது டீட்டெயில்ஸ் வந்து நம்ம சேனலில் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ மேலே ஐ பட்டன் லிங்க் அப்படின்றத நான் கொடுக்குறேன், பார்க்காதவங்க அந்த வீடியோக்கள் வந்து பாருங்கள். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாப் நேச்சர் என்னன்றது உங்களுக்கு வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பற்றி மட்டும் பார்க்க போகிறோம். ஸோ என்ன டீட்டெயில் கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் நம்ம சேனலோட லிங்க் அப்படின்றது நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதன் மூலியமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுடைய சேனல் லோகோ பண்ணது பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு அப்படின்னு போட்டு ரெட் கலரில் இருக்கும். ஸோ நீங்கள் செக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதான் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு கிளாரிஃபிகேஷன் பார்த்துடலாம். ஸோ அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 3 கட்டங்கள் அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அந்த OMR டைப்பில் எக்ஸாமினேஷன் அப்படின்றது கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ டோட்டலாக வந்து ஒரு 100 மதிப்பெண்களுக்கு எக்ஸாமினேஷன் அப்படின்றது கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அது நம்ம எக்ஸாமினேஷன் அப்படின்றது எல்லாமே எழுதி முடிச்சிருப்போம். ஸோ அதற்கான ரிசல்ட்டுக்காக தான் இப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதற்கு அடுத்து வந்து பார்த்தோன்னா என்ன எப்படி இருக்கும் ப்ராசஸ்னால், அதாவது செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ வந்து யார் யாரெல்லாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து செலக்ட் ஆயிருக்கீங்க, ஸோ அதாவது கட் ஆஃப் மார்க் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா முதல்ல கட் ஆஃப் மார்க் அப்படின்றது ரிலீஸ் பண்ணுவாங்க அவங்களுடைய வெப்சைட்டில். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா செய்முறை தேர்வு, அதாவது ப்ராக்டிகல் எக்ஸாமுக்கு யார் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்கீங்களோ அவங்களுடைய இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்றத மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கான லிஸ்ட் அப்படின்றத ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய அதில் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், உங்களுடைய நேம் அப்படின்றது மென்ஷன் ஆயிருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிகல் டெஸ்ட் அதை கம்ப்ளீட் பண்ணி முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வாய்மொழி தேர்வு அப்படின்றது ஒரு 30 மதிப்பெண்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ செய்முறை தேர்வில் நீங்கள் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு சம் ரேஷியோ பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா வாய்மொழி தேர்வுக்கு அடுத்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் வந்து லிஸ்ட் அப்படின்றது ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்புறம் உங்களுக்கு அந்த ஜாப் கன்ஃபர்மேஷன் அப்படின்றது இருக்கும். ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்தளவு ஒரு 3 கட்டங்களாக வந்து இருக்குது. ஸோ அதான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து இனிஷியலாக வந்து பார்த்திங்கன்னா OMR டைப்பில் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ செய்முறை தேர்வு பொறுத்தளவு பார்த்தோன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாம் டைப்பில் என்னென்ன மாதிரிலாம் ப்ராக்டிக்கல் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தோம்னா அந்த ஜாப் நேச்சர் எப்படி இருக்கும், ப்ரொமோஷன்லாம் எப்படி, அதே மாதிரி சேலரிலாம் எவ்வளோ அப்படின்றத இப்போ நம்ம அடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த அலுவலக உதவியாளர் பொறுத்தளவு பார்த்தோம்னா 2 டைப் ஆஃப் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் நேச்சர் அப்படின்றது இருக்கும். ஸோ ஆஃபீஸ் ஒர்க்கும் இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஜட்ஜுடைய வீட்டில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி 2 விதமாக இருக்கும். ஸோ அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அதாவது பணி அளிக்கப்படும் இடம் மற்றும் பணியின் தன்மைகள் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேற்குறிப்பிட்ட பணிகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட அனைத்து விண்ணப்பதாரர்கள் தேவை மற்றும் அவசியத்திற்கேற்ப நீதிமன்ற அலுவலக பணிகள் அல்லது நீதிபதிகளின் வீட்டு பணிகளாகிய சமைத்தல், பாத்திரங்களை தூய்மை செய்தல், துணி துவைத்தல், அதே மாதிரி தரையை தூய்மை செய்தல், கழிப்பறை சுத்தம் செய்தல், தேவைப்படும் இடங்களில் கிருமி நாசினி தெளித்தல் மற்றும் தோட்டப் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம சொன்ன மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
ஸோ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது உங்களுக்கு ஆஃபீஸ் ஒர்க்கும் இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீதிபதிகளை விட வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அப்படின்றது இருக்கும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் குக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த பாத்திரங்கள் தூய்மை செய்கிற மாதிரி இருக்குன்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பணி அதுமாதிரி தோட்ட பணிகளும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிருமி நாசினிகள் தெளிக்கிற மாதிரி இருக்குன்றது சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தேர்வு செய்ய ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தேர்வு செய்யப்பட்ட நபர்கள் நீதிபதி அறைகள், நீதிமன்ற அறைகள், நீதிமன்ற அலுவலக அறைகள், நீதிமன்ற வளாகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதிவு அறை மற்றும் நீதிமன்றம் சார்ந்த அனைத்து இடங்களையும் மற்றும் அதில் அடங்கிய உபகரணங்கள் மற்றும் ஊர்திகளையும் சுத்தம் செய்ய வேண்டும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது நீதிபதிகளோட அந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக வச்சுக்கணும். ஸோ அதே மாதிரி நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ரூம்ஸையும் க்ளீனாக வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த கேம்பஸ் இருக்கு இல்லையா, கோர்ட் கேம்பஸ், அதையுமே வந்து நீங்கள் க்ளீனாக வச்சுக்கணுன்றது சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் சார்ந்த அனைத்து இடங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அதாவது நீதிமன்ற வளாகங்களில் உள்ள கூரைகள், சுவர்கள் மற்றும் மரச்சாமான்களில் உள்ள சிலந்தி வலைகளை நீக்குதல் வேண்டும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அந்த க்ளீனிங் ஒர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைப் ஆஃபும் இருக்கும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, மேற்குறிப்பிட்ட பணிகளுக்கு தேர்வு செய்யப்படும் பணியாளர்கள் தங்கள் மேல் அதிகாரிகள் அவ்வப்போது வழங்கும் அனைத்து பணிகளையும் விடுமுறை நாட்களிலும் மற்றும் பணி நேரம் கடந்த நிலையிலும் அர்ப்பணிப்புடன் செய்ய வேண்டும் சொல்கிறாங்க. ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நீங்கள் பணி நேரம் கடந்த நிலையிலும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜாப் டைமிங்கான அந்த டைமிங் முடிஞ்சதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஒர்க்கை அப்படின்றது பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ மேல் அதிகாரிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஜாப் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றப்ப நீங்கள் அந்த ஒர்க்கிங் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி லீவ் டேஸ்லையுமே சம்டைம்ஸ் வந்து நீங்கள் ஒர்க்குக்கு வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. விடுமுறை நாட்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சம்டைம்ஸ் அவங்க மேலதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்கன்னா அந்த ஜாப் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதான் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர்களும் தொற்றுநோய் எதுவும் இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்வு செய்யப்பட்ட பணியாளர்கள் எந்த ஒரு நேரத்திலும் நிர்வாக காரணங்கள், தேவை மற்றும் அவசிய நிமித்தம் காரணமாக ஒரு நீதிமன்றத்தின் அலுவலகத்திலிருந்து மற்றொரு நீதிமன்ற அலுவலகத்திற்கு மாற்றப்படுவார்கள்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உங்களுக்கு அந்த ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்றது அந்த அஃபீஷியலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேஞ்சஸ் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நிர்வாக காரணங்களுக்காக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்றது இருக்கும் அப்படின்றதுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து அந்த எக்ஸாமினேஷன் அந்த டைப் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஸோ வந்து என்ன மாதிரி இருக்குன்றது நம்ம சொல்லிட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம ரிசல்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கேட்டகரி வைஸ் கட் ஆஃப் அப்படின்றது முதல்ல வந்து வெளியாகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது ரிலீஸ் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரிலீஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்த கட்டமாக ப்ராக்டிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூப்பிடுவாங்க. ஸோ ப்ராக்டிக்கல் டெஸ்ட் என்ன மாதிரிலாம் இருக்கும் அப்படின்றத அடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ப்ராக்டிக்கல் டெஸ்ட் பொறுத்தளவு அவங்க நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ 70 மதிப்பெண்கள் வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ குறைந்தபட்சம் வந்து நீங்கள் அதில் 28 மதிப்பெண் வாங்கினா தான் தேர்ச்சி பெற்றதாக கருதுவாங்க. ஸோ 28 மதிப்பெண்கள் அப்படின்றது நீங்கள் வாங்கியிருக்கணும். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செய்முறை தேர்வுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, எழுத்து தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில், அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த OMR டைப்பில் அந்த எக்ஸாமினேஷன்றது அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதில் எழுதியிருக்கக்கூடிய அந்த மார்க்கை பேஸ் பண்ணி உங்களுடைய கட் ஆஃபில் வந்து பார்த்தீங்கன்னா வந்தீங்க அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி 1:5 என்ற விகிதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷியோ பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுவோம் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து அடுத்த லெவலுக்கு வந்து 1:5, அதாவது ஒரு உதாரணத்துக்கு ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு 10 வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா 50 பேரை வந்து அடுத்த லெவலுக்கு, அதாவது செய்முறை தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால்ஃபார் அப்படின்றது பண்ணுவாங்க. இருப்பினும் ஒவ்வொரு இட ஒதுக்கீட்டு குழுவிலும் ஒரே மதிப்பெண்ணை பெற்ற அனைத்து தேர்வுகளும் செய்முறை தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இது நம்ம ஆல்ரெடி இந்த ஜூனியர் பெயிலிஃப் சீனியர் பெயிலிஃப் பார்த்தப்ப நான் சொல்லியிருப்பேன் வீடியோவில். ஸோ வந்து சேம் மார்க், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ 100 கேள்விகளுக்கு ஒரு 80 கேள்விகள், அதாவது 90 கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா 90 மதிப்பெண்களை அப்படின்றது நீங்கள் வாங்கியிருக்கீங்க. இன்னொரு கேண்டிடேட்டும் அதே மார்க் வாங்கியிருக்காருன்னா ஸோ உங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு ப்ராக்டிகல் டெஸ்ட்டு கூப்பிடுவோம் அப்படின்றதுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி அந்த நோட்டிஃபிகேஷன் தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, செய்முறை தேர்வின் முறை, தேர்வு நடைபெறும் தேதி மற்றும் இடம் தேர்ச்சி பெற்ற விண்ணப்பதாரர்களுக்கு தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெசேஜ் அப்படின்றது ரிசீவ் ஆகும். ஸோ அதெல்லாம் நம்ம அடிக்கடி எல்லா வீடியோலுமே சொல்லுவோம். கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இமெயில் அல்லது மொபைல் நம்பரில் மெசேஜ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஆக்டிவாக இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் கொடுக்க அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லியிருப்போம். ஸோ அதான் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அடுத்து செய்முறை தேர்வு சென்னையிலோ அல்லது மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் ஆட்சேர்ப்பு பிரிவு முடிவு எடுக்கும் வேறு இடத்திலும் நடைபெறும். ஸோ இந்த செய்முறை தேர்வு பொறுத்தளவு உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறது ஒன்று சென்னையில் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ கடந்த ஆண்டுகள் பார்த்திங்க அப்படின்னா சென்னையில் தான் கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ மேபி வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேயும் நடைபெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது அவங்க ஃபைனல் எடுக்கக்கூடிய முடிவை பொறுத்தது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க இன்டிமேஷன் அப்படின்றது கொடுப்பாங்க. ஸோ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எழுத்து தேர்வில் பெற்ற மதிப்பெண்களின் தகுதியின் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டோர் செய்முறை தேர்வுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செய்முறை தேர்வில் என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டை பராமரித்தல், சுகாதாரம், வீட்டு உபயோகப் பொருட்களை கையாளுதல், உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல், துப்புரவு, தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல் மற்றும் பராமரிப்பு செய்யும் முறைகள், நீர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா வீடு மற்றும் அலுவலகம் பராமரிக்கும் அடிப்படை கொள்கைகள் உட்பட இதர வீட்டு வேலைகள் அடிப்படையில் அவர்களின் திறனை பரிசோதிக்க அழைக்கப்படுவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக வந்து உங்களுக்கு இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட் பொறுத்தளவு நார்மலாகவே வந்து உங்களுக்கு இந்த உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல் பொறுத்து, ஸோ துப்புரவு, தோட்டக்கலை இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வீடு மற்றும் அலுவலகம், அதாவது பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வந்து எப்படி க்ளீனாக வச்சுருக்கீங்க, ஹவுஸ் எப்படி க்ளீனாக வச்சுக்கிறீங்க, ஸோ இதை பேஸ் பண்ணி தான் அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட் இருக்கும் அப்படின்றத அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாய்மொழி தேர்வு அப்படின்ற அடுத்த கட்ட மூன்றாவது ப்ராசஸ் இருக்கும். ஸோ அதில் ஒரு 30 மதிப்பெண்கள் அப்படின்றது இருக்கும். அதில் நீங்கள் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 மதிப்பெண்கள் வந்து எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் என்ன ப்ராசஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாய்மொழி தேர்வை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது 1:3 அப்படின்ற ரேஷியோவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்றாங்க. ஸோ அந்த ஒதுக்கீட்டு விதியை பின்பற்றி கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 1:3 அப்படின்றப்ப உங்களுக்கு ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் எவ்வளோ பேர் ஃபில்டர் பண்ணியிருக்காங்களோ, ஸோ அதில் 1:3, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 10 காலி பணியிடம் இருக்குன்னா 30 பேர் அப்படின்ற மாதிரி கூப்பிடுவாங்க. ஸோ அதான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அவங்களுடைய அதாவது சொல்லியிருக்காங்க பாருங்க, மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் ஆட்சேர்ப்பு பிரிவு நிர்ணயிக்கும் எண்ணிக்கையில் ஒவ்வொரு பதவிக்கும் தேர்வு செய்யப்படுவார் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரே மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த வாய்மொழி தேர்வுக்கு அந்த சேம் தான் வந்து பார்த்திங்கன்னா கூப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி சொன்னதான் வாய்மொழி தேர்வு, அதாவது பார்த்திங்கன்னா வாய்மொழி தேர்வு நடந்துட்டு இருக்கிறப்பே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படின்றதுமே கண்டக்ட் பண்ணி முடிச்சிருவாங்க. ஸோ சேம் வந்து ஜூனியர் பெயிலிஃப் சீனியர் பெயிலிஃப்க்கு என்ன ப்ராசஸோ அதே தான் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸஸ்லையும் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு அன்றைக்கி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்படின்றது பண்ணிடுவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா தேர்வு நடைபெறும் தேதி மற்றும் இடம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இன்டிமேஷன் அப்படின்றது கொடுப்பாங்க. உங்களுக்கு மெயில் அல்லது மெசேஜ் அப்படின்றது ரிசீவ் ஆகும்.
ஸோ வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஒதுக்கீட்டு பிரிவிலும் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை 5 அல்லது 5ற்கு மேல் இருந்தால் செய்முறை தேர்வில் தேர்ச்சி பெற்ற விண்ணப்பதாரர்கள் தகுதியின் அடிப்படையில் மற்றும் அவர்கள் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் வாய்மொழி தேர்வுக்கு 1:2 வீதப்படி அல்லது ஒதுக்கீட்டு விதியை பின்பற்றி பார்த்தோம் அப்படின்னா தேர்வு செய்யப்படுவார் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ 1:2 அப்படின்ற ரேஷியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுவோம் அப்படின்றதுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ 5 அல்லது 5ற்கு மேலே வந்து காலி பணியிடங்கள் இருந்தால் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ செக் பண்ணி பாருங்கள். அதாவது அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது 4 போஸ்ட் இருக்குது, இல்லை 4க்கு கீழே இருந்தால் 1:3 அப்படின்ற ரேஷியோவில் கூப்பிட்டோம் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ 5ல் 5க்கு மேலே இருந்தால் 1:2, 4 போஸ்ட்டு அது கீழே இருந்தால் அப்படின்னா 1:3 அப்படின்ற ரேஷியோவில் கூப்பிடுவோம் வாய்மொழி தேர்வுக்கு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த மினிமம் மார்க் எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதான் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய அந்த சர்டிஃபிகேட் அப்படின்றது நீங்கள் எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ வந்து ப்ராப்பராக வந்து டாக்குமெண்டேஷன் அப்படின்றது எடுத்துங்க. ஏன்னா சர்டிஃபிகேட் அப்படின்றத வெரிஃபிகேஷன் பண்ணுறப்போ ஒரிஜினல்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத பாருங்கள். நீங்கள் அப்ளிகேஷனில் என்ன அப்ளை பண்ணியிருக்கீங்களோ, ஸோ அதாவது ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்போ டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பீங்க, அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே மஸ்ட்டு கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. கூடுதல் தகுதிகள், அதாவது உங்களுக்கு அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா அதே வேண்டிய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டுமே வச்சுக்கோங்க. சம்டைம்ஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுறப்ப நீங்கள் காட்டுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம்னா சேலரி எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சேலரி பொறுத்தளவு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது 15,700 ரூபாயிலிருந்து 58,100 ரூபாய் வரை இருக்கும் மேக்ஸிமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பேசிக் பே லெவல் அப்படின்றது 15,700 ரூபா. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அரௌண்ட் வந்து அதாவது எல்லா அதாவது டேரன்ஸ் செலவும் ஸோ எல்லாமே சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 21 அல்லது 22 வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைக்கு வர மாதிரி இருக்கும். ஸோ 22,000 ரூபாய் வர வரக்கு வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஸோ 15,700லேருந்து 58,100 மேக்ஸிமம் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அலுவலக உதவியாளருக்கு. ஸோ உங்களுக்கு ஏதேனும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் நோட்டிஃபிகேஷனை செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா ஒரு லைக் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் வந்து எனக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் போகிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அடுத்து மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான எந்த அப்டேட் வந்தாலுமே நம்மளுடைய சேனலை வந்து உடனுக்குடன் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ நம்மளுடைய சேனலை வந்து வாட்ச் பண்ணிட்டே இருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் எப்படி ஆன் பண்ணுங்கள். அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.